அஸ்லாம் வலைக்கும் நிக்கா ஹலைட் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தடுகிறீர்களா இருக்கவே இருக்கு நிக்கா ஹலைட் பிரீமியர் தளம் உலகம் எங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம் உங்களுக்கான சிறந்த சரியான துணையை சேர நீங்கள் விரும்பினா நிக்கா ஹலைட் தளத்துல ரெஜிஸ்டர் பண்ணுங்க நிக்கா சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க நிக்கா ஹலைட் மூலமா நாங்க உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கிறோம் இலவசமாக வரன் தேடுபவர்கள் கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம் நாங்கள் நடுத்தர உயர்தர பிரீமியம் விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம் நல்ல வரன் அமைய நிக்கா ஹலைட் மேலும் நிக்கா ஹலைட் தலத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க வாங்க என்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம் தமிழ்நாடு திருவண்ணாமலையைச் சேர்ந்த ரப்பானி என்ற மணமகளுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகன் தேவை மணமகளின் சுய பெயர் ரப்பானி மணமகளின் வயது இருபத்தி மூணு இவங்கட கல்வி தகுதி பி ஃபார்ம் இறுதி ஆண்டு இவங்கட மதம் முஸ்லிம் மொழி உருது இவங்களுக்கு இரண்டு சகோதரர்கள் உண்டு மூத்தவர் திருமணமானவர் இளைய சகோதரர் டுவெல்த் முடிச்சிருக்காங்க இவங்கட முகவரி தமிழ்நாடு திருவண்ணாமலை இந்த மணமகளுக்கு நல்ல மார்க்கப்பட்டுள்ள நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகன் தேவை இந்த மணமகளின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிக்கா ஹலெட் மூலமா தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்று நிக்கா ஹலெட்ல ரிஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடித்தருவாங்க மன வாழ்க்கை என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு அந்த முடிவு சரியான புரிதலோடும் சரியான குடும்ப பின்னணியோடும் சரியான கல்வி மற்றும் மதிப்புகளோடு எடுக்கப்பட வேண்டிய ஒன்று அந்த சரியான முடிவை நிக்காஹல ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் நீங்கள் அமைத்து கொள்ளலாம் நிக்கா வெறும் ப்ரொஃபைல் மெச் மட்டும் இல்லை குடும்ப பின்னணி கல்வித்தகுதி வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குகிறாங்க ஸோ இன்றே நிக்கா ஹலெட் மூலமாக ஒரு மன வாழ்க்கையை அமைத்து மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் நிக்கா ஹலெட் மூலமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக வசலாம்